Dream India Education YouTube சேனலை சார்ந்த பார்வையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய இனிய வணக்கங்கள். இப்போது நம்ம வந்து பவர் ஆஃப் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷனோட அதை பற்றி பார்த்தோம், பவர் ஆஃப் நெகட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன் பற்றி பார்த்தோம். இப்போது தேர்வை எப்படி எதிர்கொள்வது, ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி நம்ம வந்து எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றது தான் இந்த இது. அதாவது எப்பயுமே ஒரு தேர்வை வந்து நம்முடைய வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்ட படிப்பும் வாழ்க்கையும் ஒன்று அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம சம்மந்தப்படுத்தி போகும்போது நம்மளால் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். அதாவது தேர்வு அப்படின்னாவே நமக்கு சில பேருக்குலாம் காலாண்டு தேர்வுனாவே காய்ச்சல் வந்துடும், எக்ஸாம்னாவே உதற ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னு சொன்னால் தேர்வுன்றது வந்து ஒரு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான செயல் மாதிரியும் அதுக்கு நம்மளை தயார்படுத்துறதுக்கு தான் இந்த ஆஸ் இது இந்த ஸ்கூலும் டீச்சருங்களாம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கற்பனையில் இருக்கிறோம். படிப்பு என்பது இனிமையானது எளிமையானது அப்படின்ற மாதிரி போகணும். அதாவது அந்த படிப்பு ஸ்கூல் விட்ட உடனே பெல்லு அடித்த உடனே வீட்டுக்கு ஒடியாடுறான் அவ்வளோ சந்தோஷமாக. நாளைக்கு லீவுன்னா அப்படி ஒரு சந்தோஷம் வந்துடுது. மழையால் லீவு அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். வேறு ஏதாவது வாத்தியாருக்கு உடம்பு சரியில்லை கிளாஸுக்கு இன்னும் ஒன் ஹவர் மேக்ஸ் சார் வரலன்னா அப்படி ஒரு ஆனந்தம். அப்போது இந்த பள்ளி எனக்கு வேணாம் அவன் அப்படின்னு சொல்லலை, அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சில நடைமுறைகள் வேணான்னு சொல்கிறோம். அப்போது அந்த தேர்வுன்றதே வந்து நாம் கற்றுக்கிட்டதை ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குற ஒரு விஷயமே தவிர அதுதான் வாழ்க்கை அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து தேர்வை வந்து பயம் இல்லாமல் நீங்கள் எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் பெ ஆசிரியர்கள் தினம் தினம் நடத்துகிற அந்த பாடத்தினுடைய பகுதிகளை நீங்கள் அன்னன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை அப்படியே வந்து மனசில் வாங்கிட்டு ஈவினிங் வந்து ஒரு வாட்டி ஒரு ரிவிஷன் பண்ணிவிட்டு அப்படியே போனீங்கன்னா வீக்கெண்டு ஒவ்வொரு வாரத்தோட இறுதி நாட்கள்லையும் அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணி இந்த வாரம் ஃபுல்லாக என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு ஜஸ்ட் உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன அசைன்மெண்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக அந்த பரீட்சையை தைரியமாக எதிர்கொள்ள முடியும். இப்போது மழைக்காக லீவ் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழைக்காகலாம் லீவ் விட்றாங்க அப்படின்னா சிரபுஞ்சியில் இருபத்தி நாலு மணி நேரம் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அங்கே பள்ளிக்கூடமே இருக்கக்கூடாது இல்லை. மழை இப்போ நமக்கு கூட பார்த்தீங்கன்னா மழையிலையும் பள்ளிக்கூடம் வைக்கலாம். மழைக்கு ஏன் லீவ் விட்றீங்க, விடாதீங்க, மழையிலையும் பள்ளிக்கூடம் வைங்க. அன்றைக்கி புக்கே தேவையில்லை, எதுவுமே இல்லாமல் மாணவர்கள் பள்ளிக்கு வந்தால் போதும். அன்னைக்கு வந்து சயின்ஸ் சார் மழை எப்படி வருதுன்னு கிளாஸ் எடுக்கட்டும். இதுவே வந்து நம்முடைய தமிழ் ஆசிரியர் மழை பற்றிய தமிழ் பாட்டுகளை செயல்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கட்டும். நம்ம வரலாற்று ஆசிரியர் இந்த மழையை பயன்படுத்தி சில அரசர்கள் போரில் வெற்றி கண்டார்கள், அது எப்படின்னு அந்த வரலாற்றை சொல்லட்டும். ஆக இந்த ஒரு மழையை பயன்படுத்தி லீவ் விடாமல் அந்த மழைக்காலங்களில் மாணவர்களுக்கு நம்ம எல்லா வகையிலையும் நம்ம வந்து இந்த மழையை பற்றி இந்த மழையை மழை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய ம மகிழ்ச்சி அடைவார்கள். அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலையிலேருந்து மாணவர்களை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகலாம். எந்த ஒரு ஆசிரியரை பிடிக்குதோ அந்த ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடத்தில் அந்த மாணவன் சிறந்த மாணவனாக விளங்குவான். இதுதான் சைக்கலாஜிக்கல் உண்மை. எல்லா வகையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருபோதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேர்வு அப்படின்றது வந்து பயந்து ஓடக்கூடியதில்லை. அதை கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எதிர்கொண்டு தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு டென்த்து எக்ஸாமுக்கோ லெவன்த்து எக்ஸாமுக்கோ ப்ளஸ் டூ எக்ஸாமுக்கோ இல்லை ஒரு நீட்டுக்கோ ஒரு ஜேஇக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு காம்படிஷன் எக்ஸாமுக்கோ இல்லை வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கோ ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கோ பயந்து பயந்து நம்ம பின்வாங்கினா வாழ்க்கையில் எதையும் நம்மால் சாதிக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதையும் எதிர்கொண்டு நம்மால் வாழ முடியாது. இந்த ஒரு தேர்வுகளுக்கே இவ்வளவு நாம் பயந்தால் நம் வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களுக்கும் நாளை என்ன நடக்கும், அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாத சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு எப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் வளமாக அமைத்து கொள்ள முடியும் என்கிற ஒற்றை கேள்வியை மாணவர்களுடைய மனதில் பதிய வைத்து விட்டால் நிச்சயமாக அவர்களால் இந்த சூழ்நிலையை எளிதாக கடந்து போக முடியும். பெற்றோர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், பள்ளி நிர்வாகமாக இருக்கட்டும், சக மாணவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து இந்த சமூகமாகவே கூட இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து படிக்கின்ற அந்த மாணவர்களுக்கு உங்களுடைய இந்த காலம் என்பது பொன்னான காலம். இந்த காலத்தில் உங்களுக்கு எந்த விதமான கவலையும் பிற சூழ் உந்துதல் சூழ்நிலையும் எதுவும் இல்லாமல் சிறப்பாக உங்களால் கவனத்தை படிப்பில் செலுத்தினீர்கள் என்றால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்கிற உண்மையை நீங்கள் அவர்களுக்கு உணர்த்தி விட்டால் நிச்சயமாக மாணவர்கள் புரிந்து கொள்வார்கள். சிறப்பான முறையில் நம்முடைய மாணவர்களுடைய பயணம் வெற்றியடையும். இன்னொன்று, பள்ளிகளிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நன்னெறி கல்வியை இப்பொழுது ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் தேர்வுகளில் கேட்கிறார்கள். அப்படி ஒரு நன்னெறி கல்விக்கு முக்கியத்துவம் கிடைக்கிற காலகட்டத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப் இப்போது எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த நன்னெறி கல்வியும் எல்லோருக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நன்னெறி கல்வியில் இருக்கக்கூடிய யோகா, மெடிடேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் மனதை ஒருகும் ஒருமுகப்படுத்துவது, வகுப்பை கவனிப்பது, ஆசிரியர் சொல்லுவதை உற்று நோக்குவது, இப்படி எல்லா விஷயங்களிலும் ஒரு ஒரு சாதாரண கல்லை சிற்பி எப்படி செதுக்கி சிற்பமாக மாற்றுகிறாரோ அதுபோல சாதாரண மாணவனை கூட ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றவனாக மாற்ற முடியும். அது ஆசிரியர்கள் கையிலும் பெற்றோர்கள் கையிலும் இந்த சமூகத்தின் கையிலும் இருக்கிறது என்கிற உண்மையை நாம் புன உணர்ந்து நாம் செயல்படுகிற பொழுது மாணவர்களை எல்லா விதமான தீய பழக்கங்களிலிருந்தும் மாணவர்களை எல்லா வகையிலும் நேர்முக சிந்தனையோடும் நாம் வழிநடத்தினால் நிச்சயமாக நம்ம மாணவ சமூகம் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். இந்த தேர்வுகளை பயமில்லாமல் அவர்கள் எதிர்கொண்டு வாழ்க்கையில் எல்லா விதமான சகல சிக்கலான சூழ்நிலைகளிலும் அவர்களால் நிச்சயமாக நல்ல ஒரு சிறந்த நிலையை அடைய முடியும். மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் செந்தில்குமார் கண்ணன். வணக்கம்.